சி டொரஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசிபலன். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையை திருப்புமுனைக்கு அழைத்து செல்லும் முக்கியமான ஆண்டு. வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். தொழிலும் பணவாசலும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் உங்கள் தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். நீங்கள் நினைத்ததும் கூட முடியாத சில பிரம்மாண்டமான முடிவுகளை அடைய போகிறீர்கள். ஆனால் சனி பகவான் கூறுகிறார், முடிவுகளை அவசரமாக எடுக்காதீர்கள், கவனமாக திட்டமிடுங்கள். பணவரவு நல்ல முறையில் இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் ஒரு சிறிய சவால் வரலாம். சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்கள் இடையே புரிதல் மாறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் தூய்மையான மனசும் பொறுமையும் இந்த பிரச்சனைகளை கடந்து செல்வதற்கான வழிகளை தரும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஒரு முக்கியமான பிரிவு. இந்த ஆண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பொறுப்பில்லாமல் செய்யும் செயல்கள் பிறகு பிரச்சனையாக மாறலாம். காதலும் உறவுகளும். இளம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் புதிய பொலிவுகள் வரலாம். திருமணம் அல்லது காதலுக்கு சிறந்த சமயம் இது. பரிகாரம். திங்கட்கிழமைகளில் பசும்பாலில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை அமைதியானதாக மாற்றும். மேலும் சனிக்கிழமைகளில் தான தர்மங்களை செய்ய மறக்காதீர்கள். இதோ ரிஷப ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு சிறப்பு ராசிபலன். உங்கள் வாழ்வில் ஆனந்தமும் செழிப்பும் நிறைந்து வாழுங்கள். உங்களுக்கு பிடித்த இந்த ராசிபலனை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு அற்புதங்களால் நிறைந்த வருடமாகட்டும். இரட்டை மேற்கோள்குறி.